சிவாய நம. சிவ உறவுகளே, அனைவருக்கும் மகா சித்தர் கந்த கோவிந்தனின் பணிவான வணக்கம். அம்பாள் அருளாசியோடு நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பிக்கை அடைந்துள்ளேன். மூன்று விஷயங்களால் மனிதகுலம் இன்று மிகவும் துன்பத்தில் இருக்கின்றது. ஒன்று பயம், இன்னொன்று நிதானம் இல்லாமல், தெளிவில்லாமல், மூன்றாவது ஒரு அகந்தை, ஆணவம். இதனால் மனிதர்கள் ஒரு சிறிய ஒரு சம்பவம் என்றாலும் அந்த சிறிய சம்பவத்திற்கு பெரிய உபாதை அடைகின்றார்கள். உதாரணத்திற்கு ஒரு சிறிய பாம்பு ஓடி வருகின்றது. அது சிறிய பாம்பாக இருந்தாலும் விஷத்தில் கொடிய விஷயமாக உள்ள ஒரு பாம்பு. அந்த பாம்பு ஓடி வரும் பொழுது நாம என்ன செய்யறோம்? திடீரென்று பதட்டத்துல அதனுடைய தலையில் வைத்து மிதித்து விடுகின்றோம். நல்லா வச்சு மிதிச்சிடுறோம், தலையில் தலைப்பகுதியில வச்சு மிதிச்சிடுறோம். அந்த பாம்பு என்ன செய்யும்? நம்மளுடைய காலை அதனுடைய உடம்பு எல்லாம் அப்படியே சுத்தி நம்மளுடைய காலை இறுக பிடித்து கொள்ளும். அப்ப அவ அந்த பாம்பு அதனுடைய சக்தியெல்லாம் அந்த இறுக பிடிக்கும் பொழுது நாம பயந்து என்ன செஞ்சிடறோம்? காலை மேல தூக்குறோம். காலை மேல தூக்குனா என்ன செய்திரும்? பாம்போட தலை மேலே வந்து நம்மளுடைய காலில் கொத்திடும், இல்லைன்னா கடிச்சிரும். அப்ப நம்மளுக்கு மரணம் எய்தும், இல்லைன்னுச்சா உபாதைகள் வரும். அதே போல அந்த பாம்பை நாம என்னதான் அது இறுக நம்ம காலை பிடிச்சாலும் தலை நம்ம காலுக்கு கீழே இருக்குங்கிற நம்பிக்கையில அந்த தலையை நசுக்கிட்டோம்னா அதன் உடம்பு அப்படியே விடுபட்டு வெளியில வந்துரும். நாம பிறகு தப்பிச்சு கொள்ளலாங்கிற அந்த பயம் இல்லாத ஒரு தைரியத்துல நம்ம அந்த காலை தலையில இருந்து விடாம வச்சிருந்தோம்னா இங்க இருக்கிறபடி இறுகிக்கிட்டு இருக்கட்டும், அது இருக இருக நம்மளும் அந்த காலை வச்சு நல்லா இருக்கணும்னா அது தலை நசுங்கி செத்து போயிரும். பிறகு அது நம்மளை விட்டு ஒழிஞ்சு போகும். அந்த பயத்தினால நாம இந்த தவறுகளை செய்யும் பொழுது நம்ம துன்பத்துக்கு ஆளாகின்றோம். ரெண்டாவது, ஒரு பாம்பு வருதுன்னா அதை நாம தெளிவா மிதிக்காம என்ன செய்யறோம்? உடம்புல எங்கேயோ ஒரு பகுதியில வச்சு நறுக்குன்னு மிதிச்சிடுறோம். நான் பாம்பை மிதிச்சிட்டேன் அப்படிங்கிறது ஒரு எண்ணத்துல நம்ம இருக்கும் பொழுது அந்த பாம்பு என்ன செய்யும்? பட்டுன்னு போட்டுரும். அந்த நேரத்துல நம்ம தெளிவா இருந்து அந்த பாம்பு எங்க போகுது, என்ன பண்ணுது, நாம எப்ப கம்பு எடுக்கலாமா, கட்டை கிடக்கா, கல்லு கிடக்காங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். இல்லைன்னா பாம்பு நம்மளை கொத்திரும். மூன்றாவது, அதாவது அகந்தை, கர்வம். ஒரு பாம்பு வருதுன்னா நாம வந்து பயப்படாம நம்மளுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கு, நம்ம அந்த பாம்பு என்ன சின்ன பாம்பு தானே, நம்ம காலால வச்சு நறுக்குன்னு மிதிச்சு அதை கொன்னுருவோம்ட்டு காலை வச்சு மேல மேல தூக்கி தூக்கி மிதிச்சோம் பாருங்க. அப்போம்போது பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு என்ன செய்யும்னா, நம்ம தூக்க தூக்க பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு மிதியை கொடுக்க விடாது, திரும்பி அந்த பாம்பு நம்மளை கொத்திரும்.
அந்த கர்வத்திலையும் நாம பாம்பு குத்தி இறந்து போயிடுவோம். அது போலதான். ஆனா அந்த பாம்பு வர்றது பாம்பை விட்டுட்டு அது எங்க போய் இருக்குது, என்ன பண்ணுதுங்கிறத கவனிச்சுக்கிட்டு ஆளுகளை சப்தமிட்டு கூப்பிட்டோம்னா நம்மளுடைய கர்வத்தை விட்டு அகந்தையை விட்டு மக்களை கூப்பிட்டு அந்த பாம்பை அடிக்க சொன்னோம்னா ஈஸியா அடிச்சிடலாம், நம்மளுக்கு துன்பம் இல்லாம போயிடும். இது போலதான் மனித குலமே. ஒவ்வொரு மனிதனும் இந்த தெளிவு இல்லாததுனாலதான் மனிதர்கள் இன்று துன்பத்தில் ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். சில மனிதர்கள் நம்மை நாம அந்த மனிதர்களுடைய நிகழ்வுகள் நம்மளை துன்பப்படுத்த வருகிறார்கள் என்று தெரிந்து அவர்களை இறுக பிடித்திருப்போம். ஆனாலும் அவர்கள் வேறு விதமாக, அந்த பாம்பு எப்படி நம்ம காலை இறுக பிடிக்கிறதோ அதுபோல் வேறு விதமாக நம்மளை நம்ம காலை விடுபடச் செய்வதற்காக, நம்மளுடைய பிடியை விடுபடச் செய்வதற்காக வேலை தந்திரங்கள் எல்லாம் செய்வார்கள். அந்த தந்திரத்துக்கு இடம் கொடுக்காமல் நம்ம பிடிச்ச புடி நறுக்குன்னு தலையில காலை வச்சிருக்கோம் என்ற நம்பிக்கையில பயம் இல்லாம நம்ம வாழ்க்கையை நடத்தினோம்னா எந்த ஒரு துன்பமும் நம்மளை வந்து அடையாது. இந்த பாம்புகள் போல் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த பாம்புகள் போல் உள்ள மனிதர்களை நம்ம பயம் இல்லாமல், தெளிவு நிலையில், கர்வம் இல்லாமல் ஆள்கொண்டோம் என்றால் அவர்களை வெல்லலாம். நாம் உலகில் நல்ல ஒரு பயணத்தை பயணிக்கலாம். இதுபோல் வாழுங்கள் என்று இந்த மகா சித்தன் தனக்கெட்டிய அறிவின்படி கூறிக்கொண்டிருக்கின்றேன். எல்லோருக்கும் அம்பாள் சேமமான வாழ்க்கையை தந்தருள அருள் புரிவாள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மகா சித்தன் கந்தகோவிந்தன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.